In his Son and through him he invites men to become in the Holy Spirit his adopted children and thus heirs of his blessed life. பாருங்க, அவருடைய வாழ்வு முறையின் வாரிசுகளாக நாம் மாற நம்மை தத்தெடுக்கிறார். சரியா? திருப்பி அதை வாசி காட்டுகிறேன், தேவையற்ற வார்த்தைகளை நீக்கி. In his Son and through him, அதான் நற்கருணை ஆண்டவர் வழியாகவும் அவரிலும் அவர் அழைக்கிறார். என்னத்துக்கு? He invites men to become his adopted children and thus heirs of his blessed life. புரியுதா? இதுதான் இங்கே இங்கே என்ன சொல்லப்பட்டது என்றால் இருபத்தி ஏழு எழுபத்தி ஏழில் the assembly is invited to pray to our heavenly Father with filial boldness. So அப்போ filial boldnessனா புரியுதா உங்களுக்கு? எல்லாரும் போய் அவர்கிட்ட நின்றுட்டு ஃபாதர்னு சொன்னால் அடிச்சு விட்டுருவார். இப்போ மோசேயுடைய இது கூட அநேகமாக அன்னைக்கு வரும், முடிந்தா பார்ப்போம். மோய்சன் அந்த இதான் இதில் தான் இருக்குது இந்த ஹோலி கிரவுண்டு. அப்போ மோய்சன் போய் இங்கே இருக்கும்போது கடவுள் என்ன சொல்கிறார் என்றால், நான் வாசிக்கிறேன், இது ரொம்ப வருஷம் பார்த்துருவோம். The Eucharistic Assembly is invited to pray to our Heavenly Father with filial boldness. The Eastern liturgies develop and use similar expression. Eastern liturgy, Roman liturgy, ரெண்டு liturgy ஒரே. இப்போ வந்து இப்போ திருத்தந்தையர் எல்லாத்தையும் ஒன்றாக்கிட்டார் இல்லையா? அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு வாரத்துக்கு முன்பு என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வெவ்வேறு லிட்டர்ஜியெல்லாம் இல்லை, எல்லாம் வந்து யூனிவர்ஸ்லாம் ஒரே இதுதான். ஈஸ்டர்ன் வெஸ்டர்னு அது இது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஒரே இதுதான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டார் இல்லையா? ரைட்ஸு ஒரே ரைட்டு தான் இப்போ. அதனால் அப்படி பழைய முறைப்படி பார்த்தாலும் ஈஸ்டர்ன் லிட்டர்ஜியும் அதை தான் சொல்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. என்னன்னா, dare in all confidence make us worthy of அப்படின்லாம் சொல்கிறோம். அப்போ கடவுளை தந்தை என்று அழைக்க வேண்டும் என்றால் நமக்கு ஒரு தகுதி நிலை இருக்க வேண்டும். தந்தையை கடவுள் என்று அழைக்க வேண்டும் என்றால் எல்லாரும் போயிட்டு தந்தைன்னு கூறக்கூடாது. அது வந்து அவரை அவமதிப்பதாகிவிடும். எனக்கு அவர் அந்த உரிமையை தர வேண்டும். ஒரு அரசர் இருக்கிறார், ஒரு அரசரை பார்க்க போறார். உதாரணத்திற்கு அரச குடும்பத்தில் இப்பொழுது நம்மளுடைய சார்லஸ் மன்னர் இருக்கிறார் அல்லவா, இங்கிலாந்து அரசர், அவருடைய மகன் ஹாரி போன்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா. அவர்கள் சென்று அசம்பிளியில் உட்கார்ந்திருக்கையில எப்படி அவரை அழைப்பார்கள் என்றால் அரசே என்று அழைப்பார்கள். அப்படிதான் அழைக்க வேண்டும். யாரு? அவருடைய மகன் ஆண்ட்ரூவாக இருந்தால் கூட அரசே என்று அழைக்க வேண்டும்.
ஆனால் ஒருவேளை அவர் தந்தையே என்று அழைத்து விடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். என்ன நடக்கும் என்றால் ஒன்றும் நடக்காது, கோச்சிக்க மாட்டாங்க யாரும் சபையில். ஏன்னா அவர் உண்மையிலேயே மகன், உண்மையிலேயே மகனாக இருப்பதால் அரசே என்று அழைப்பது புரோட்டோகால், அதாவது முறை, நடந்து நடந்து கொள்ள வேண்டிய ஒரு முறைமை. இருந்தாலும் முறை தவறி தந்தை என்று அழைத்து விடுகிறார் என்று வைத்துக் கொண்டால் கூட அது ஒரு குற்றமற்ற செயலாக மாறுகிறது. ஏன்னா அவருக்கு அந்த ஃபில்லியல் உறவு இருக்கிறது. ஆனால் ஃபில்லியல் போல்ட்னஸ்ல அவர் அப்படி அழைக்கலாம். ஆனால் அதே வேற யாராச்சும் ஒரு நபர், அதிலும் குறிப்பா அவங்க எதிரி நாட்டை சேர்ந்த ஒருவர் போயிட்டு அரசே என்று அழைக்காமல் தந்தையே என்று அழைத்தால் அது ஒரு குற்றம். அது போன்ற ஒரு குற்றச் செயலை நம்மை செய்ய சொல்கிறார் ஆண்டவர் இயேசு. அதான் இங்க நீங்க கவனிக்கணும். சும்மா வந்து எல்லாரும் சொன்ன you call God with boldness அப்படிங்கிறார். அதான் ஃபில்லியல் போல்ட்னஸ். கடவுளை தந்தை என்று துணிந்து கூப்பிடுங்க. ஏன்? ஏன்னா அதுதான் மீட்பு. நீ அப்படி கூப்பிட்டாதான் மீட்பை கேட்கின்றாய். அப்படி கூப்பிடலையா ஐயா அப்படி இப்படின்னு கொய்யாலாம் கூப்பிடுறாங்க இல்லையா இந்த தூதி ஜபத்துலலாம், அது மாதிரிலாம் கூப்பிடுறதால் நீ மீட்பை கேட்கவில்லை என்று பொருள்படும். ஆனால் நமக்கு worthy, make us worthy of அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நமக்கு ஒரு தகுதி நிலையை தருகிறார். And dare in all confidence, ஒரு உறுதியான ஒரு மனநிலையில் இருந்து கொண்டு துணிச்சலோடு தந்தை என்று கூப்பிடுங்க அப்படின்னு அந்த ஈஸ்டர்ன் இதுவும் சொல்கிறதாம். From the burning bush Moses heard a voice saying to him, do not come near, put off your shoes from your feet, for the place on which you are standing is holy ground. பார்க்குறோம் இல்லையா, எக்ஸோடஸில் மூணில் அஞ்சு. எக்ஸோடஸ்னா விடுதலை பயணத்தில் மூணில் அஞ்சில் பார்க்குறோம் இல்லவா? அப்போ கடவுளிடம் போக வேண்டும் என்றால் எல்லோரும் போக முடியாது. ஏன்னா அது ஒரு ஹோலி பிளேஸ், ஹோலி கிரவுண்ட் அப்படின்னு சொல்கிறோம். கடவுள் இருக்கும் இடம் புனிதமான இடம். ஆனால் அந்த புனிதமான இடத்தில் நாம் அச்சமின்றி நுழைய, எப்படி அதுவும் தகுதியற்ற நிலையில் அச்சமின்றி நுழைய, இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்த்துக்க மாட்டீங்க. ஏன்னா I came to call sinners அப்படின்னு பார்க்கிறோம். பாவிகளையே நான் அழைக்க வந்தேன்னு சொல்றார் அல்லவா? அதனால் அந்த பாவிகளையே நெருங்க விடுறார். அதான் அப்படி தந்தையேன்னு கூப்பிட, நாமெல்லாம் கூப்பிடுறோம், டெய்லி கூப்பிடுறோம், அவப்பாத ஜெபம் சொல்லாதனாலே இருக்காது. ஆனால் நாம் சொல்லும் ஒவ்வொரு முறையும் பாவிகளாக இருந்து கொண்டுதான் சொல்கிறோம். தகுதியற்ற அந்த பா தகுதியற்ற நிலை என்று உலகத்தார் பார்க்கிறார்களே, அந்த பாவ நிலையில் இருக்கிறோம். ஆனால் நமக்கு அந்த உரிமை ஏன் தருகிறார்? ஏன் அந்த வாதி, அதாவது தகுதி உள்ள நிலையை அழைக்கும் அழைப்பதற்கு, அதாவது இப்ப நம்முடைய நிலைமை வந்து உதாரணம் சொல்றேன் அல்லவா, அரசே என்று அழைக்க வேண்டும், ஆனால் தந்தை என்று அழைத்து விட்டார்.
ஹாரி.
அப்ப அவர் தப்பு செஞ்சா அது தப்பு இல்லை. அதுபோலதான் நாம் தப்பு செஞ்சா தப்பு இல்லைங்கிற உரிமையை நமக்கு தருகிறார். கடவுளை தந்தை என்று அழைப்பது தவறு, ஆனால் கத்தோலிக்கர் அழைத்தால் அது தவறில்லை. ஏன் அப்படி? அதான் தெரிஞ்சுக்கணும் நீங்க. Only Jesus could cross that threshold of the divine holiness. அதுங்க நான் அதுதான் சொன்னேன், இயேசுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது. இப்ப எப்படி வந்து சார்லஸ் மன்னர் முன்பு தந்தையே அழைக்க உரிமை இருக்கிறதோ, அன்ற அந்த இன்னொரு பையன் அவனுக்கெல்லாம் உரிமை இருக்கிறதோ, அதுபோல் நம் தந்தையாகிய கடவுளுக்கு ஒரே ஒரு மகன் தான் இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து.
இந்த ஹாரிக்கு.